அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அஃபிர் லி வலி வாலிதைய வலி அசாத்தீரிய வலி ஜமீல் முஃமினீன் வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் இர்ஹம்னா. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத் அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத் அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனி யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியதிக பிஃபதுலிக மன் சிவாக். அல்லாஹும்ம அர்சுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபா வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ராஹத்தன் வ ரஹ்மத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன யன்குலூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல் வயுஃப்ஸிதூன ஃபில் அர்ல் உலாயிக லஹுமுல் லஅனத்து வலஹும் சூஉத் தார். சர்வ புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கருணையும் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாரின் பரிசுத்த சத்திய குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அப்ரார்கள், நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் முஸ்லிமான ஆண் பெண் முழு உலக படைப்பினங்கள் நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் கருணையும் சாந்தியும் உண்டாகுவதுடன் ஷஃபாத்திற்கு தகுதியான உரித்த மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. இந்த உலகத்தில் வாழும் காலம் வரை நம்மை ஈமானிலே ஸ்தலப்படுத்தி அமல்களிலே உயர்வாக்கி நம்பிக்கையோடு செயல்படுகின்ற நம்பிக்கை திறன் கொண்ட மக்களாக வீண் சந்தேகங்கள், குழப்பங்கள், குழப்பவாதிகளின் கூட்டங்கள் இணைவதிலிருந்தும் நம்மை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் முழு சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. வழி தவறியவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தருவானாக. நேரான வழி உடைய மக்களை அல்லாஹ் நிரந்தரமாக நேரான வழியில் நல்ல பல அமல் செய்ய வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு செய்த மிக பெரும் ஒரு கருணை, நம்மை படைத்து நமக்கு தேவையான அத்தனையும் கொடுத்து நம்முடைய பாவங்களை கழிப்பதற்காக நீக்குவதற்காக அல்லாஹ் பரக்கத்தான நாட்கள், மாதங்கள், வாரங்கள், இரவுகளை எல்லாம் கொடுத்துருக்கான். அதில் இவ்வருடம் முந்தியது ரஜப். அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. தக்கப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். யா ஹய்யு யா கய்யூம் ஹுது பி ஐதீனா அலா சிராத்தில் முஸ்தகீம் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஹிதாயத்தில் நிரந்தரமானவர்களாக ஆக்கி வைப்பானாக. நாம் இந்த உலகத்தில் பிறந்ததின் நோக்கம், அல்லாஹ் நம்மை படைத்ததன் நோக்கம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே தெளிவுபடுத்தும் போது கூட, மா பைன சித்தீன வ சபஈன், எனது உம்மத்துகளின் நல வாழ்வு 60-70க்கு மத்தியில் முடிஞ்சிரும்ட்டாங்க. அதுக்கு மேலே கிஃப்ட்டு, அதுக்கு கீழே அல்லாஹுடைய கருணை. அவனுடைய செயல் திட்டங்கள் திறன்கள் இல்லாமல் எதுவும் எப்போதும் நடக்காது. அல்லாஹ் நாடுவதும் தான் நாடியதை செய்வதும் தான் அல்லாஹுடைய வேலை.
அதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மீண்டு ரசூலுல்லாவை ஷஃபாத்தாக வைத்து நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஹயாத்துகளிலே நமக்கு அங்கீகரிக்கப்படும். அதற்குண்டான ஆயத்தத்தை நாம் ஆயத்தமுடைய மக்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழும் வரை நமக்கு சில கடமைகள் கண்டிப்பான தண்டிப்பான கடமைகளாக இருக்கு. ஹராம் ஹலாலை பேணுவது, மார்க்கத்தின் அடிப்படை கொள்கைகளாக நாம் செயல்படுவது, அல்லாஹ் ரசூல் ஏவியதை மாத்திரம் எடுப்பது, விளக்கல்களை விட்டு விடுவது. கடமைகளின் சட்டத்திட்டங்கள் என்னவோ அந்த கடமைகளின் சட்டத்திட்டங்களை மதித்து நாம் செயலாற்றுவது. அல்லாஹ் நமக்கு கடமையாக கொடுத்திருக்கக்கூடிய எல்லா துறையிலையுமே எல்லா நலன் வளன்களின் அடிப்படையின் கீழ் தான் மனிதர்களுக்கு அல்லாஹ் சில அருள் பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அவைகளை நமக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு பாதகமாக ஆக்கி கொண்டு சிலதுகளை நாம் தவிர்ந்துடுறோமே தவிர அல்லாஹ் கடமையாக்கின அத்தனையும் முத்தான அருள் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது வாழ்வில் அத்தனையும் மனிதன் பிறந்திருந்து மரணித்து கபரிலே வைக்கும் வரை மனுஷர் வரை அத்தனைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பேற்றிருக்காங்க. மூமினாக இருந்தால், மூமினாத்தாக இருந்தால், வெற்றிக்குரிய ஜெயசீலர்களாக இருந்தால் அவருடைய அத்தனையும் பொறுப்பேற்றிருக்காங்க. அதோடு மட்டுமில்லாமல் நாம் வழி தவறி விடாமல் நேரான வழி நடப்பதற்கு நமக்கு பொக்கிஷங்களை கொடுத்துருக்காங்க. அதை உணர்ந்து செயல்படுகின்ற ஆற்றல் திறன் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், அகம்பாவத்தால் அழிபவர்களும் கோபத்தால் தன்னை அடக்க முடியாதவர்களும் அமல்களால் தன்னை உயர்த்த முடியாதவர்களும் மனோ இச்சைகளால் தன்னை விட்டு கொடுக்கக்கூடியவர்களும் பொருளுக்காக ஹா என்று சொல் விடக்கூடியவர்களும் மார்க்க சட்ட அனுகூலங்களை கடைபிடித்து உயர்வதற்கு பகரமாக வலிக்கு தாழ்ந்து கீழே பாதாளத்தில் செல்பவர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று நாறு தட்டி கொள்ளக்கூடியவர்களும் நிறைய மக்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நமக்கென்ன அவனுக்கென்ன என்று நினைப்பது இஸ்லாம் அல்ல. அல் இஸ்லாம் இன் கியாதுன் அவாமிரிஹி வஜித்தினா பின் நவாஹிஹி, அதுதான் இஸ்லாம். அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன் மின் லிசானிஹி வயதிஹி. அல் மூமின் இதா கரல்லாஹு வரசூலுஹு ஐ யகூனு லஹுமுல் ஹியரா.
நாம் இதை 3 சப்ஜெக்டை பார்க்கணும், உணரணும். நமக்கு கிடைக்கப்படுகின்ற அருளையும் அருளான நாட்களையும் மாதங்களையும் நாம் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன? அகம்பாவத்தால் இன்றைக்கி நாம் இந்த உலகத்தில் எட்டி பிடிச்சிடலான்னு சொல்லி உலக ஆதாயத்தை மாத்திரம் ஒரு கண் வச்சுக்கிட்டு இருக்கோம். 24 மணி நேரத்தில் தொழுகை ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரமே வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்தை நீங்களாக 23 மணி நேரம் தனக்காக, தன் மனைவி மக்களுக்காக, தன் வாழ்வின் உயர்வுக்காக அவன் உயர்வு என்று கருதி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் எந்த அளவுக்கு உயரணும்னு நினைக்கிறானோ அதெல்லாம் அவனுக்கு தாழ்வு தான். அதற்கு ஒரு சூழல் தான் இன்றைக்கு சவுதி அரேபியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை நீரின் தாக்கம். அதைவிட கொடூரம்தான் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருப்பின் ஜுவாலை. அதைவிட ஒரு தாக்கம்தான் 3 மாதம் அல்லது 6 மாதத்திற்கு முன்னால் அதே அமெரிக்காவில் வெள்ளத்தை கொண்டு அல்லாஹ் சோதித்தது, பனியை கொண்டு சோதித்தது ஒரு சோதனை. நீ என்னதான் மாடி மனையில் கட்டி வைப்பா, பல மில்லியன் கோடி பணத்தை நீ அச்சடித்து அச்சடிக்கிற மிஷினையே நீ வச்சுக்க, 1க்கு 100 மிஷினை எதை வேண்டாலும் செய்யலாண்டு. ஆனால் அதுவெல்லாம் செப்புத்தரையாயிரும். பனி பூமியிலே விழுந்தால் கட்டியாக இருந்தாலும் வெயிலில் கரைவதை போன்று காணல் நீர் நீராகாது, நீரே காணல் நீராகாது என்ற வாழ்க்கைக்கு ஒப்ப நமது வாழ்வு கேள்விக்குறியாக மாறும். ஏதோ உலகத்தில் கொஞ்சம் தேவை தான், முயற்சிக்க வேண்டியது தான். அடி ஒட்ட நாம் முயற்சிச்சுட்டு போனால் நம்முடைய மனைவியும் ஹயாத்தா வைக்க முடியாது, நாமும் ஹயாத்தா பச்சைக்கண்டு மனைவிட்ட வாழ முடியாது. ஏதோ இருக்கிற வரைக்கும் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி ஒரு 50-60 வருஷத்துக்கு இதுக்கு நீ இந்த பாடுபட்டு அவனுக்கு தெரியக்கூடாது இவனுக்கு தெரியக்கூடாது, பூமியை நோண்டி காசை வைக்கவும், வீட்டில் கல்லாவில் கொண்டு கல்லத்தரமாக நகையை வைக்கவும், சாவிகளை கொண்டு கக்குசில் பிதைச்சி வைக்கவும். எத்தனை பேர் முஸ்லீம்கள்லாம் திருநெல்வேலியில் 50 கோடி 500 கோடி 1000 கோடின்னு எல்லா ஊர்லேயுமே நோண்டி புதைச்சி வச்சுருந்தாங்க. ஆச்சா, உனக்கு இஸ்லாம் தெரிஞ்சு சட்டம் தெரிஞ்சு நீ இவ்வளோ பெரிய குற்றத்தை செய்கிறியே, நீ சமூக மக்கள் வாழ விடுறியா? நீ பள்ளிவாசலுக்கு 1 லட்சம் கொடுத்துட்டா போதும், அந்த விளக்கெண்ணையை கொடை வல்லன்று நோட்டீஸ் அடிச்சிருவான். ஒரு மதரசாவுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டான்னு சொன்னாக்கா ஹாஜியார் கொடை வல்லல் ஹாஜியார்ன்றான், பேரே மறந்துடுவான். ஹாஜியார் ஹாஜியார் ஹாஜியார், ஒன்றுக்கு போனாலும் கொள்ளைக்கு போனாலும்.
தொழிலாளி தொழுகையாளின்னு ஒருத்தனை சொல்ல முடியுமா? தொழிலாளி அக்கா, தொழிலாளி மச்சாண்டு. மானிட சமூகத்தில் அரக்க நிலைகளை வேறு இருக்கத்தான் அல்லாஹ் நமக்கு சட்டத்தை கடமையாக ஆக்கியிருக்கான். ஏதோ கொஞ்ச நாள் வாழ்கிறோம், வாழுங்க, சம்பாதிங்க, வீடு கட்டுங்க, மனைவி மக்களோடு கொஞ்சி விளையாடுங்க, பேரம்பேத்திகளோடு கொஞ்சி விளையாடுங்க, காரில் போங்க, பங்களாவில் வாங்க, அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. விகிதாச்சாரத்தையும் வளமும் அன்னமா கனிமத்துண்டு அல்லாஹ் சொன்னானே, அன்னைக்கு கனிமத், இன்னைக்கு அல்லாஹ் உனக்கு தர்றது வியாபார ரீதியான கனிமத். கால சூழலுக்கேற்ப குர்ஆன் எந்த காலத்திலும் எப்போதும் பொருந்தும் என்று சொன்னால், நீ நம்பி இருந்தால் இந்த பயானை நீ நம்பு. உனக்கு வர்ற சம்பாத்தியத்தில் 3ல் 1 பங்கு அல்லாவுக்கு, ஒன்று உனக்கு, ஒன்று தேவை உடையவர்களுக்கு. நாம் கொடுக்குறோமா? ஏன் நமக்கு தர முடியல? அகம்பாவத்தால் ஆதிக்கத்தால் நாம் சமட்டி கொண்டு போகிறோம் வாழ்க்கை. அதுதான் நமது வாழ்வுடைய நிலை. நல்லா அமல் செய்யுங்க, விளங்குங்க. ஏன் அல்லாஹ் நம்மளுக்கு இத்தனை வஸ்துவ கடமையாக்கியிருக்கான்? நாட்களையும் திருப்பி திருப்பி கொடுக்குறான். நாம் இந்த நாட்களில் திருப்பி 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 நம்மளை மிஷினில், வாஷிங் மிஷினில் துணி போடுற மாதிரி துவைச்சி எடுக்கிறான் மாதங்களில். இதில் சில பேரை பார்த்தா 2 நாளில் துவா கபூலாச்சு, 3 நாளில் கபூலாச்சு, இதை ஓதுங்க, ராவு பகலாக ஓதுங்க. அமல் செய்வதை பிரயோஜனத்திற்காக தள்ளிவிடக்கூடிய குள்ள நரிகளான பெண்களும் ஓநாய்களை போன்று கொக்கரிக்கின்ற ஆண்களும் இன்றைக்கு நிறைஞ்சிட்டாங்க. குர்ஆனை ஓது, ஒரு ஜுசுவாது ஒரு நாளைக்கு, காலமாலையில் குறிப்பு சூறா ஓது, தஸ்மீ திக்ரு பிக்ரு செய்ய சொல்கிறது இல்லை. உலகத்தை நோக்கி தான் இருக்காங்க. இது உங்கள் வாழ்க்கையில் ஓதுனாங்கன்னா 15 நிமிஷத்தில் துவா கபூல் ஆகி போச்சான். என்னடா இது போலி வித்த மாதிரி. மக்களை ஏமாற்றுகின்ற தரமும் நம்ப வைத்து கழுத்தரிக்கின்ற நிலையும் இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கே தவிர அமல்களின் பக்கம் மக்களை நிலைநிறுத்துவது ரொம்ப அரிதாக இருக்கு. எதை எடுத்தாலும் ஓதுங்க, தர்ற ரப்பு எப்பவும் தரலாம். அழுது கேளுங்க, வேணான்னு சொல்லலை. கொட்டு கொட்டுன்னு கொட்டட்டும், வேணான்னு சொல்லலை. ஆனால் இதுக்குத்தான் இந்த ஓதலை என்று நிர்ணயிப்பதற்கே அது நிர்மூடத்தனமான முஹ்மாஃபிஹியாக அமைஞ்சிருக்காது. ஆணானாலும் பெண்ணானாலும் இதுதான்.
ஓதலை என்பது நன்மை பெறுவதற்கு. இங்கே கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சுன்னா அங்கே வாயில் மண் விழுந்துடும். எங்கே மனுஷரில் நமக்கு இங்கே அல்லாஹ் ரிசுக்க ஹயாத்தில் தந்தாலும் இதைவிட பன்மடங்கு அழிக்க முடியாத அந்த உலகத்தில், மௌத்து ஹயாத்தே இல்லாத அந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மளுக்கு வந்து எல்லாம் தரணுன்ற அந்த துவாவை கேளுங்க. அமல்களை செய்யுங்க, கடமைகளை கண்ணும் கருத்துமாக நாம் பார்க்கணும். அப்போ தான் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நாம் உயர்வான நல்ல பல அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பை பெறுவதற்கு அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்தி இந்த மாதத்திலிருந்து அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப ஷேபான் வ பலீனா ரமலான் ரஹ்மத்தன் வராகத்தன் வஃபன் ஆஃபியத்தாக நமக்கு ஆக்கி நம்முடைய குடும்பங்களில் எல்லா நல நல வளங்களையும் அல்லாஹ் கொடுத்து கடன் இல்லாத, சிரமங்கள் இல்லாத, தொந்தரவுகள் இல்லாத எல்லா நற்பாக்கியத்தையும் தர அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டு பெறுவோம். யா அல்லாஹ், அடுத்தவரிடத்தில் கையேந்தி நிற்பதை விட்டுவிட்டு எங்களுக்கு நீயே தருவாயாக. நீ தந்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லா அலா குல்லி ஹால் என்று ஆக்குவாயாக. எங்களுக்கு பத்தாத நிலை வந்தால் அதை நீ போதுமாக்கி வைக்கக்கூடிய ரப்பே, எங்களது வாழ்வை செழிப்பமாக ஆக்கி வைப்பாயாக, கஷ்டமில்லாமல் ஆக்கி வைப்பாயாக, துன்பமில்லாமல் ஆக்கி வைப்பாயாக. யாரிடத்தில் யாரும் எங்களிடத்தில் வந்து கேட்கின்ற பொழுது இல்லை என்று சொன்னாமல், மனம் கசக்காமல் குமுறாமல் எங்களுடைய கையில் கொடுத்திருப்பதை அவர்களுக்கு நாங்கள் உதவி புரிய அருள்பாலிப்பாயாக. இந்த மாதத்திலேயும் அடுத்த மாதத்திலேயும் ரமலானிலேயும் எங்களுக்கு பல செலவுகள் இருக்கிற ரப்பே. ஏழை எளியோர்களுக்கு கொடுப்பது, துணிமணி, உணவு, உடைகள், பின்ன இஃப்தாருக்கு சகருக்கு செலவுகள், உபரியான பணத்தை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு சிரமம் இல்லாமல் அடுத்தவர்கள் எதுவும் தருவார்களா என்று எதிர்பார்க்காத அளவிற்கு நாங்கள் கொடுக்கும் நன்மக்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களுடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி அனைவரையும் சாந்தி சமாதானத்தை வாழ வைப்பாயாக. யா சலாம் அன்தசலாம் வ மின்கசலாம் வ இலைக்கு எர்ஜிஉ சலாம் வ தபாரக் தஹய்யினா பிஸ்ஸலாம் வ தஹில்னல் ஜன்னத யா ரப்பு சலாம் யா ரப்பு தாரசலாம் யா சலாம் சல்லிம் ஃபீ தீனினா வ துன்யானா வ ஃபீ அமாலினா வ ஃபீ அஹ்லினா வ மாலினா வ அஃஆலினா யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் சாந்தி சமாதானமான வாழ்வை கொடுத்து நித்த ஜீவன்களாக உண்மையை உண்மையை உள்ளால் உள்ளதை உரைத்து மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற ஆற்றல் மிக்கவர்களாக எங்களுடைய நிலையை கொடுத்து நாங்கள் சொல்கின்ற இந்த உபதேசங்கள் மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக ஆக்கி எங்களுடைய கல்வையும் எங்களுடைய மனைவி மக்களுடைய கல்வையும் குடும்பத்தார்களுடைய கல்வையும் ஏனையோருடைய கல்வையும் பரிசுத்தப்படுத்தக்கூடிய நல்ல அமல் செய்யனை அருள்பாலி. இந்த மாதம் முழுவதும் அடுத்த மாதம் முழுவதும் அடுத்த மாதம் முழுவதும் எல்லா அமல்களும் விழித்தும் முழித்தும் நாங்கள் குர்ஆன் ஓதும் போதும் எல்லா துறையிலுமே சோம்பேறி இல்லாமல் மகா சுறுசுறுப்பை தந்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம் அஸ்ஸலாம் வஸ்ஸலாம் அஸ்லிம் தஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஉனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.